என்னோட ஜனமே அடுத்தது வெறியோடு புசிக்கிறது மற்ற இருபத்தி நாலு நாற்பத்தொம்பது தன் உடன் வேலைக்காரரை அடிக்கத் தொடங்கி வெறியோடு வெறியரோடு புசிக்கும் குடிக்கும் தலைப்பட்டால் அந்த ஊழியக்கார் நினையாத நாளிகளில் நாடி நாளிலும் நாளிகையிலும் அவனுடைய எஜமான் வந்து அவனை கண்டிப்பையாய் தண்டித்து மாயக்காரோடு அவனுக்கு ஒரு பங்கை நியமிப்பான் அங்கே அழுகையும் பற்கரிப்பு உண்டாக மாயக்காரர்களுக்கு ப அழுகையும் பற்கடிப்பும் உண்டா மாயம் மாய மாய மாயம் விசுவாசி தற்கொலை பண்ணிக்கிறாங்க இல்லையா அது அவங்களாம் அழுகையும் பற்கடிப்பான இடத்துக்கு போவாங்கன்னு வேதம் சொல்லுது இந்த இடத்துல பாருங்க விசுவாசியா இருக்கிறவன் பண்ண மாட்டான் ஞாபகம் தரிக்கப்பட்டிருக்குது பின் வாங்கி போகிறது முன்னிலைமும் பின்னல் அதிக கேடுல போவோம் இது நல்லா இருக்கிறவன் பாருங்க என்ன பண்ணுறான்னு உடன் வேலைக்காரர் அடிக்க தொடங்கி வெறியரோடு புசிக்கும் குடிக்கும் தலைப்பட்டால் க விருந்துகளால் கரையுண்ணில் படுகிறது யூதாவில் வாசிக்கிறோம் இதெல்லாம் சொன்னால் பிரச்சனையாயிடும் அதான் சொல்கிறனே மாயக்காரன் தனக்கு அடுத்தவனை வாயினால கெடுக்கிறான் நீதினால நீதிமான அறிவினாலே தப்பு வைக்கிறான் அதான் சொன்னேன் முதல்ல வீட்டை வித்துருன்றது இங்கே போகலான்றது அங்கே ஏதாவது ஒன்று பண்ணி விட்ருவான் மாயக்காரன் வாய் சும்மாவே இருக்காது மற்றவனை கெடுக்கிறதுலே இருக்கும் ஒரு நீதியான பாதையில் மாட்டான் இது சக விசுவாசிகளுக்குள்ளே நடக்குது பாஸ்டர் செஞ்சாலும் தப்பு தான் விசுவாசம் செஞ்சாலும் தப்பு தான் இந்த இடத்துல அந்த ஆண்டவர் வரும்னு சொல்லிட்டு வர நாள் வருகை எப்போயோ இருக்குது ரெண்டாயிரத்துலேருந்து சொல்லுங்கிறாங்க ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து சொல்லுங்கிறாங்க தொண்ணூத்தொம்போதுலேருந்து சொல்லுங்கிறாங்க ஏசு வராருன்னு இன்னும் வரல இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கு இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குன்னு சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு போய் வெறியரோடு பூசிக்க ஆரம்பிக்கிறான் துர்மார்க்கரோடு போய் அவனுடைய ஐக்கியத்தை குறிக்கிறது வெறியரோடு பூசிக்கும் குடிக்கும் தலைப்பட்டால் இது நினையாத நேரத்தில் அந்த எஜமான வந்து என்ன செய்கிறான் அழுகையும் பற்கடிப்பான இடத்துல கொண்டு போய் வைக்கிறான் மாயக்கார இடத்துல போய் மாயக்காரருக்கு நியமிக்கப்பட்ட இடம் என்னாக்கா அழுகையும் பற்கடிப்புன்னு இருந்த இடம் விசுவாசிகள் புரிந்து கொள்ளணும் நல்ல விசுவாசி இந்த மாதிரி சோரம் போச்சுன்னா இது மாயக்காரர் இடத்துல போய் இது வந்து சேர்ந்துடும் இது எங்கே போவோம் பரலோகத்தில் எனக்கு எங்கே இடம் வைத்திருக்கிறீர் ஆண்டு சில பேர் பரிசுத்தானலாம் கேட்டுருக்குறாங்க அது கேட்டு விசுவாசிகளும் ஆண்டு வரையே சொல்லணும்னு வாருங்க ரெண்டு பேர் விஷயத்துலையும் என்கிட்ட வந்துச்சு ஒரு வாட்டி இது மேட்டரு என்ன இதை பற்றி கேட்குறீங்கன்னு நினைக்கிறீங்கன்னு நான் சொன்னேன் வாசனை என்ன சொல்கிறோம் அதுதான் அக்கிரமி சேர்க்கிறேன்னுட்டு அகன்று போகலாம் துரத்திடுவார் மாயக்காருக்கு நியமிக்கப்பட்ட பகுதின்னு ஒரு இடம் இருக்குது அங்கே விசுவாசியினுடைய காரியங்கள் இப்படியெல்லாம் காணப்பட்டது மாயக்காரோடு பங்கு நியமிப்பாரு இந்த வசனத்தை தான் சொல்லி நான் சபையை அதான் புரிஞ்சுக்கொள்ளும் நீங்கள் எவ்வளோ தசமாக கொடுக்குறீங்கன்னு முக்கியம் இல்லை எவ்வளோ அட்டென்டிவாக இருக்கிறீங்க சர்ச்சிக்கின்னு முக்கியம் இல்லை இந்த மாயெல்லாம் உள்ள இடத்துல இருக்கக்கூடாது வெறி ரோடு போய் புஷிக்கிறது கேஎஃப்சி பக்கெட் சிக்கன் வெர்ரி அது இல்லைன்னா அவ்வளோதான் எங்கே வேணால் போய் தேடி கண்டுபிடிச்சிட்ணும் வருது அப்போ ஓடி ஓடி போய் வாங்கணும்னு சாப்பிட்ருது இப்போ எவனையார் ஸ்விக்கி டொமேட்டோ டொமேட்டோன்னு எதனோ ஏதோ இருக்குது இல்லையா அதில் வர வச்சு சாப்பிட்றது